இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை களத்தில் வந்து நிற்கிறாங்களா அவங்க தொண்டர்கள்?
நான் மட்டும் வீட்டில் உட்காந்துட்டு தொண்டர்களை ஏவி விடுவேன்னா அது சரியாக இருக்காது இல்லை. எப்பவுமே தலைவர் களத்துக்கு வரணும்.
இப்போ விஜய் வந்து இந்த முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருந்தாரு சார். அதுக்கு வந்து நடிகர் bose venkat இருக்கார்ல சார், ஜோசப் விஜய் அவர்களேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து பேசிட்டு இருக்காரு.
bose venkat மாதிரி நிறைய பேர் வந்து திமுகவில் பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் வந்து விஜயை திட்டுறது தான்.
ம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே, இது தவறு. ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் இருபத்தைந்து வயதில் உங்களுக்கு தெரியும்.
உங்க அப்பா கதை எழுதுறதை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, விஜயகாந்த் கூட இந்த சினிமா பேசுறதை வந்து பார்த்திருப்பீங்க. ஆனா எங்க சின்னவர் வந்து அப்படி இல்லை இல்லை தாத்தா கூட எத்தனை இந்தியாவில் இருக்க அரசியல் தலைவர்கள்லாம் பேசினாங்க, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு.
இவருக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குது, இவருக்கு ஒன்றும் கிடையாது, அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவர் இருந்துட்டாருங்கிறதுக்காக விஜய் இருக்கணுமா என்ன? அப்போ bose venkat தாத்தா மட்டும் என்ன,
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் அரசியல் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் யாரோட வாரிசு? உங்களுடைய தாத்தா சினிமாக்காரர், மாமா சினிமாக்காரர், அம்மா சினிமாக்காரர், சின்னம்மா சினிமாக்காரர், அப்பா சினிமாக்காரர், நீங்கள் வாரிசு இல்லையா? உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கிறதா? அதுல
மிக சிறந்த நடிகர்னு சொல்றாரு. ஆனா ஜீரோ சதவீத அரசியல்வாதி நீங்க இல்லைன்னு சொல்றாரு.
என்ன வேணாலும் சொல்லி பேசு அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள அரசியலாக இருக்குது. அதனால் bose venkat பேசுகிறத சீரியஸாக எடுத்துகிட்டு நம்ம இவ்வளோ நேரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜய் ரசிகர்கள் தான், என்று நான் உட்பட. ஐயா, நீங்கள் மிகச்சிறந்த நடிகர், ஏன் பாராட்டக்கூடாதா என்ன? நான் பாராட்டுகிறேன். ஒரு திராவிட முன்னேற்ற கழக மேடையிலே நான் உங்களை பாராட்டுகிறேன் ஐயா, நீங்கள் மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஜீரோ பொலிட்டீஷியன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் valaipechu anthanan சார் அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்.
வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் இருக்குல்ல சார், அது குறித்து நேற்று வந்து இந்த போராட்டங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து இந்த போராட்டங்கள்லாம் நேற்று நடந்தது.
வணக்கம்.
அதுக்கு வந்து தொண்டர்கள் எல்லாருமே இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. விஜய் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கவே இல்லை. இது வந்து ஒரு தலைவருக்கு வந்து இது அழகா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவலாக பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, கட்டாயமாக தலைவர் கலந்துக்கணுங்க. அப்போ தானே ஒரு தலைவர். நான் மட்டும் வீட்டில் உட்காந்துட்டு தொண்டர்களை ஏவி விடுவேன்னா அது சரியாக இருக்காது இல்லை. எப்பவுமே தலைவர் களத்துக்கு வரணும்.
ம் ம்
குறைந்தபட்சம் வந்து நீங்கள் அந்த இடத்துல நின்று பேசக்கூட தேவையில்லை, உற்சாகப்படுத்திட்டு போராட்டத்தை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு கிளம்பி போகிறது தானே ஒரு தலைவருக்கு அழகு.
ம் ம்
அதை அவர் செய்யாதது கட்டாயமாக. சும்மா நீங்கள் அறிக்கையை கொடுத்துட்டு ரூமில் உட்காந்து ஒரு அரசியல் பண்ணவே முடியாது. நீங்கள் போகிற இடத்துல கூட்டம் வரத்தான் செய்யும். கூட்டம் வரணுங்கிறது தானேங்க அரசியல் தலைவருக்கு அழகு. ஒரு தலைவர் வரும்போது லட்சக்கணக்கான பேர் கூடி நின்று தலைவான்னு கத்துறது தானேங்க அவங்களுக்கு பெருமை. அதுதானே தேடுறாங்க. எம்ஜிஆர் வரும்போது வராத கூட்டமா? எம்ஜிஆர் அவ்வளோ கூட்டத்தையும் பார்த்தவர் தானே எம்ஜிஆர்.
ம் ம் ம்
கலைஞர் அவ்வளோ கூட்டத்தை பார்த்தவர் தானே. அப்போ நான் மட்டும் இந்த கூட்டத்தை பார்த்து அலர்ஜி ஆகும்னா அது கஷ்டம். அப்போ அப்படி அரசியல் பண்ணக்கூடாது.
இல்லை, நேற்று வந்து ஓய்வு எடுத்துட்டு இருந்தாருன்னு ஒரு செய்தி வந்தது சார்.
நீங்கள் சும்மா உட்காந்தாலே ஓய்வு இல்லை, ஓய்வோ வேலையோங்க, நீங்கள் அதை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மணி நேரம் வரலன்னா அரசியல் தலைவர் கணக்கிலே வர முடியாது.
ம் ம் ம்.
நீங்கள் மக்களுக்காக தானே வரீங்க, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக தானே அரசியலுக்கு வரீங்க. அப்போ மக்கள் பிரச்சனையை நான் பேசுவேன்னு நீங்கள் வந்து நிற்கணும்ல.
ம் ம் ம்.
நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா நேற்று பா ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க, அவங்களோட வாங்க.
ம் ம்.
அல்லது அதுவுமே முடியாதுங்க, என்னால் அந்த ஸ்பாட்டுக்கு வர்றதே கஷ்டம் அப்படின்னா நீலாங்கர வீட்டு முனையில் அந்த கூட்டத்தை போடுங்க. யார் வேணான்னா நடந்து வந்து திருப்பி நடந்து வீட்டுக்கு போயிருங்க. நீங்கள் பிரசன்னம் ஆகணுங்கிறது தானே அங்கே மேட்ரு. அது ஒரு
நேற்று ஏதாவது ஷூட்டிங் ஏதாவது போயிருப்பாரா சார்?
இல்லைங்க, ஷூட்டிங்கே இருந்தால் கூட இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா?
ம் ம்.
இப்போ சிறுபான்மை ஓட்டுக்காக சில பேர் நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட உளப்பூர்வமாகவே நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம் தானே.
ம். ம் ம்.
அப்போ நீங்கள் களத்துக்கு வந்து பேசாமல் யாரையோ ஒருத்தர் அனுப்பிச்சு அதை தலைமை தாங்க வைப்பேன் அப்படின்னா
இல்லை சார், இப்போ இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை களத்தில் வந்து நிற்கிறாங்களா அவங்க தொண்டர்கள்? இதை நம்ம ஒரு பாசிட்டிவா பார்க்கலாமே.
இல்லை, யாரை பார்த்தாலும் இப்போ அவங்க பிஜேபி பி டீம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்.
சொல்லாதது இப்போ எந்த கட்சியை முஸ்லீம் லீக்கை வேணால் அது பி டீம்னு சொல்லாமல் இருக்கலாமே தவிர பாக்கி எல்லா கட்சியும் இது பிஜேபி பி டீம், இது பிஜேபி டீம்னா அது நமக்கு நமக்கே குழம்பு குழப்பமாக இருக்குது. ஆனால் எல்லாருமே பிஜேபி திட்டுறாங்க.
ம்.
சீமான் பிஜேபி விமர்சிக்கிறாரு, விஜய் விமர்சிக்கிறாரு, ஏடிஎம்கே கூட சமயத்தில் சில நேரங்களில் ஏதோ ஒன்று சொல்லிவிடுறாங்க.
ம் ம்.
அப்படி இருந்தும் நீ பிஜேபி பி டீம் பி டீம்னு சொல்கிறது இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. பட் அப்படி சொல்லக்கூடிய இந்த சூழலில் அப்படிலாம் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காகவாவது இவர் வந்து நிற்கணும், அதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு.
இல்லை சார், இப்போ இங்கே வந்து நின்னா இந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் அந்த கேள்விகள் கேட்பாங்கன்னு வராமல் இருக்காரா?
யாருங்க கேள்விக்கு இப்போ என்ன எல்லாருமே பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
மைக்கு நீட்டினா தட்டி விட்டு போங்க, அவ்வளோதானே.
ம்.
யாருமே அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் அப்படி போகாதவங்க யாராவது இங்கே இருக்காங்களா? சில பேர் தான் நின்று பேசுகிறாங்க, சில பேர் இல்லைங்க சார் பேச மாட்டார் அப்படின்னு நகர்த்தி விட்டு போயிட போகிறாங்க. அது என்ன இருக்குது? இப்போ வரலாமே, அதில் அப்படி பயந்தா ஆ எதுவுமே பண்ண முடியாதாங்க.
ம்.
அப்போ எப்போ தான் நீங்கள் இப்போ வருவீங்க?
சரி, இப்போதானே சார் ஒன்று ஒன்றா பேசிட்டு தானே சார் இருக்காரு. இப்போ இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் பேருமே சொல்றது இல்லை அப்படின்னு சொன்னீங்க. க கடந்த மேடையில வந்து சொல்லியிருப்பாரு, இப்போ மோடிஜி அப்படின்னு பேசி சொல்லியிருந்தாரு. அப்புறம் மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. இதுக்கு மேல என்ன சார் வேணும்? ஒன்னொன்னா படிப்படியா வந்து கத்துட்டு தானே சார் வந்துட்டு இருக்காரு.
இல்லை இல்லை கற்றுக்கிறது இல்லை. நான் சொல்கிறது வந்து இப்போ அவர் அரசியல் தலைவர்கள் பேரை சொல்லி அவர் விமர்சனம் பண்ணணும்னு நம்ம பல இடங்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை அவர் கா கரெக்டாக காதில் வாங்கிட்டு எனக்கு பேர் சொல்கிறதுல ஒன்றும் தயக்கம் இல்லை, பயம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டார்.
ம். ம்.
அது மேட்டர் இல்லை. அரசியலுங்கிறது ஒருத்தர் பேரை சொல்கிறது இல்லை, இஷ்யூஸை பேசணும், அதை நீங்களே வந்து பேசணும், போராட்டங்களை முன்னெடுக்கணும், போராட்டத்துக்கு தலைமை தாங்கணும், இதுதானே அரசியல்.
ம்.
இப்போ நான் வந்து எல்லாரையும் அனுப்பிச்சி விட்ருவேன், நான் வேறு ஒரு இடத்துல பாதுகாப்பாக இருப்பேன்னா அது அது கஷ்டம்னு சொல்கிறேன்.
இல்லை சார், இப்போ மற்ற கட்சிகள் அந்த மாதிரி பண்றாங்களா? எல்லாருமே இதே ஒரு இதுதானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
களத்துக்கு வராத ஒரு தலைவரை நீங்கள் சொல்லுங்களேன். இங்கே தமிழ்நாட்டில் எல்லாருமே களத்துக்கு வராங்கங்க. இதே திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எத்தனை கூட்டங்களில் வந்து ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கிறாரு, உதயநிதி இருக்கிறாரு, இன்னும் பல பேர் சொல்லுங்கள், எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த பக்கம் ஏடிஎம்கேவில் சொல்லுங்கள், எடப்பாடி பழனிசாமி, இன்னும் அதிமுகவை சார்ந்த அத்தனை தலைவர்களும் வர்றாங்க. வேறு இந்த எந்த கட்சியும் நீங்கள் சொல்லுங்கள், எல்லா கட்சியுமே லெட்டர் பேடு கட்சி கூட வந்து நிற்கிது சில நேரங்களில்.
ம்
அப்போ நான் வந்தால் கூட்டம் கூடிடணும் ஒருத்தர் ஒதுங்கிறது, கூட்டம் வருவது தான் ஒரு தலைவருக்கே அழகு. இப்போ எப்படி விஜயை கண்டு இவ்வளோ பேர் மிரண்டு போய் நிற்கிறாங்க.
ம் ம்
அரசியல் கட்சிகள் விஜய் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் கேலியாக பார்த்தவங்க, கிண்டலாக பார்த்தவங்க எங்கே ஜர்க்காகி நின்னாங்க அவருடைய மாநாட்டுக்கு பிறகு தானே.
ம் ம்
அப்போ அந்த பெருமை உங்களுக்கு கொடுத்தது எது? இந்த மக்கள் கூட்டம் தானே. அப்போ நீங்கள் அங்கே வந்து நின்னா தானே சரியாக இருக்கும்.
அவர் வந்தால் பெரிய ஒரு போராட்டமாக அது மாறி இருக்கும். பட் அதை மிஸ் பண்ணிட்டாரு.
கட்டாயமா.
இப்போ விஜய் வந்து இந்த முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருந்தாரு சார். அதுக்கு வந்து நடிகர் bose venkat இருக்கார்ல சார், ஜோசப் விஜய் அவர்களேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து பேசிட்டு இருக்காரு. திரும்பவும் அந்த மதத்தை விஜய்க்கு வந்து கையில எடுக்கிறாங்களோ?
இல்லை, அவர் ஜோசப் விஜய்னு ஒரு காலத்தில் லெட்டர் பேடில் போட்டவர் தானே. ஸோ அதனால் அவரை வந்து
இல்லை சார், இப்போ ஒரு காலத்துல போட்டிருக்கலாம், இப்போ அதை சொல்றதுக்கான அவசியம் வந்து இல்லைல்ல சார். ஜோசப் விஜய் அவர்களே ஜோசப் விஜய் அவர்களேன்னு அந்த மேடையில ஒரு பத்து வாட்டி வந்து சொல்லிட்டாரு. திமுக காரங்க கூட அதை அதிகமா சொல்லி
இல்லைங்க, இவர் பதவியேற்கும் பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் அவர் பதவியேற்றார். ஸோ அதை தான் இவர் சொல்கிறாரு.
ம் ம்
இவர் இன்னொன்று bose venkat மாதிரி நிறைய பேர் வந்து திமுகவில் பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் வந்து விஜயை திட்டுறது தான்.
ம்
அப்போ அவர் விமர்சனம் பண்ணுறதை நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அவர் சார்ந்த கட்சி, அவர் எடுத்த முடிவு, அவர் சொல்ல தான் செய்வார். அதை நாகரிகமாக சொல்கிறாரான்னு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதே விஜய் வந்து அவர் தரந்தாழ்ந்து அவனே இவனேன்னு திட்டினாருன்னா அதை நம்ம விமர்சிக்கலாம்.
ம் ம்
எப்படிங்க ஒரே சினிமாவில் இருக்கீங்க, நீங்கள் வந்து எப்படிங்க இவ்வளோ தரந்தாழ்ந்து பேசுகிறீங்கன்னு நம்ம கேட்கலாம்.
ம்
பட் அவர் அரசியல் ரீதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். வாரிசு அரசியல்னு பேசுகிற நீங்கள் மன்னராட்சின்னு சொல்கிறது என்ன?
ம்
வாரிசுகளின் அடிப்படையில் தான் இதை மன்னராட்சின்னு அவர் சொல்கிறாரு.
ம்
அப்போ அவர் சொல்கிறார், உங்கள் அப்பா டைரக்டராக இருந்தார், உங்கள் அம்மாவோட அப்பா வந்து மியூசிக் டைரக்டராக இருந்தார்.
அம்மா டைரக்டரு.
ஸோ இப்படி வந்து எல்லாமே நீங்கள் திரையுலகத்துலேருந்து வந்தவர் தானே, அப்போ நீங்களும் ஒரு வாரிசு தானேன்னு கேட்குறாரு.
ம்
அதெல்லாம் நியாயமான கேள்வி தானே. அது
சரி, இது நியாயமாக கூட இருக்கட்டும் சார். இப்போ அவர் சொல்றது என்ன, பதினாலு வயசுல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, உங்க அப்பா கதை எழுதுறதை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, விஜயகாந்த் கூட இந்த சினிமா பேசுறதை வந்து பார்த்திருப்பீங்க. ஆனா எங்க சின்னவர் வந்து அப்படி இல்லை இல்ல, தாத்தா கூட எத்தனை இந்தியால இருக்க அரசியல் தலைவர்கள்லாம் பேசினாங்க, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றது வந்து
இல்லைங்க, வேடிக்கை பார்க்குறது அரசியல் இல்லைங்க. இன்றைக்கி அண்ணாமலை போடு போடுன்னு போடுறாரு. அவர் எந்த அரசியல் கட்சியில் இருந்தார்?
ம்
அவர் அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தார், இங்கே வந்தார், அரசியலை கற்றுக்கிட்டாரு.
ம்
இன்றைக்கி வந்து எல்லாரும் அவரை கவனிக்கிற அளவுக்கு அவர் பேசுகிறாருல்ல.
ம் ம்.
அண்ணாமலை பேரை சொன்னால் பல பேருக்கு கோபம் வரும். ஆனால் எனக்கே வந்து அவர் பேசுகிற காவி அரசியல் பிடிக்காது.
ம்.
ஆனால் இன்றைக்கி சமீபத்தில் உருவான தலைவர்களில் ஒரு முக்கியமான இடத்துக்கு அவர் வந்துட்டார்ல.
ம், ம், ம்.
இன்றைக்கி அவரை வந்து தமிழ்நாடு பிஜேபி மாற்றுது, அவர் தலைவர் பதவியிலேருந்து தூக்குறாங்கன்னா மாற்று கட்சியினர் கூட அவ்வளோதானே, அவர் போயிட்டாருன்னா அவ்வளோதான்டா முடிஞ்சது பிஜேபின்னு சொல்கிறாங்கல்ல.
சொல்றாங்க.
அப்போ ஏதோ ஒரு வகையில் இங்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாருல்ல. இப்போ அதுக்கு அவங்க தாத்தா வந்து காமராஜராகவோ அல்லது நல்ல கண்ணாவோ இருக்கணும்னு அவசியம் இல்லையா?
ம். ம், ம், ம்.
இவர் இருந்துட்டாருங்கிறதுக்காக விஜய் இருக்கணுமா என்ன? அப்படி கிடையாது.
ம்.
அரசியலுங்கிறது இப்போ bose venkat தாத்தா மட்டும் என்ன அரசியலில் இருந்தார், அவர் பெரிய மந்திரியாக இருந்தார், அவர் அரசியல் பேசுகிறாருல்ல.
ம்.
அதனால் வந்து இவருக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குது, இவருக்கு ஒன்றும் கிடையாது, அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ இப்ப பெண்கள் பாதுகாப்பு குறித்து நீங்க எப்படி பேசலாம்? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் பெண்களுக்கு? போராட்டத்துக்கு ஏதாவது வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாருல சார். நாமளே நிறைய பார்த்திருப்போம். அனிதா அவங்க வீட்டுக்கு போய் நேர்ல வந்து ஆறுதல் சொல்லியிருப்பாரு. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்து நின்று இருப்பாரு, மீனவ போராட்டத்துக்கு இந்த ஆதரவு பேசியிருப்பாரு. இதெல்லாம் பார்த்தும் திரும்பவும் வந்து இப்படி சொல்றது வந்து எப்படி சார் சரியா இருக்கும்?
இல்லைங்க, அரசியலில் நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணாமல் ஒரு அரசியல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டால் பத்து பேர் பத்து விதமாக பேசுவாங்க.
ம்.
bose venkat அப்படி பேசுகிறாரு, அவ்வளோதான். நீங்கள் அது போஸ் வெங்கட்டுங்கிறதுனால நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னா, இதே சினிமாவிலேருந்து வந்தவர் அவர், ஒரு சினிமாவிலிருந்து வந்த இன்னொருவரே அவர் விமர்சிக்கிறாருங்கிறதுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அரசியலில் அது சகஜம் தானே. இவர் அவர் திட்டுறதும் அவர் இவர் திட்டுறதும் சகஜம் தானே. இதே நாளைக்கு வந்து விஜய் நடிக்கிற படத்தில் bose venkat ஒரு கேரக்டர் பண்ணாருன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் அண்ணன் தம்பின்னு ரெண்டு பேரும் பேசிக்க போகிறாங்க, அவ்வளோதானே.
ம், ம்.
அரசியல் மேடைன்னு வரும்பொழுது இவர் பேசித்தான் ஆகணும், அதுதான் கால சூழல், அவ்வளோதான்.
ஊழல் பத்தி நீங்க பேசலாமா? ஒரு மாவட்ட செயலாளர் பதவிக்கு வந்து பதினஞ்சு லட்சம் வாங்குறீங்களே, அதுக்கான வீடியோ எல்லாம் இருக்கு. நீங்க வந்து ஊழலை ஒழிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லியும் கேட்கிறாரு.
இல்லைங்க, இப்போ கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு எதிர்கட்சிகள் வேலை பார்க்கும், ஆளுங்கட்சி கூட வேலை பார்க்கும்.
ம், ம்.
இப்போ பொது எதிரி யார்? அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான பொது எதிரியாக விஜய் மாறிட்டார். ஒரு புது சக்தி இங்கே வருது.
ம், ம், ம்.
அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் மாதிரி பத்து பேரை வச்சுருந்தா இன்னொரு ஐம்பது வருஷம் ஆனாலும் இங்கே ஆட்சி பிடிக்க முடியாது, அது வேறு.
ம்.
ஆனால் தெரிந்தால் தெரியாமலோ ஒரு பதினெட்டு வயசு பசங்க கையில் இன்றைக்கி ஓட்டு இருக்குது, அவங்க விஜயை விரும்புகிறாங்க. இது ஒரு பெரிய ரோல் அரசியலில் பண்ணும்.
ம்.
அப்போ அவர் வரும்பொழுது இவங்க ரெண்டு பேருமே அவருக்கு பொது எதிரியாக மாறுவாங்க. அப்போது வருங்கால முதலமைச்சரே புஸ்ஸி ஆனந்த்னு போட்டு போஸ்டர் அடிக்கிறாங்க.
ம்.
ஒரு விஜய் ரசிகன் அடிப்பானா இல்லையா? ஒரு விஜய் மாவட்ட செயலாளர் பேரை போட்டு வருங்கால முதல்வர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களேன்னு எப்படி விஜய் கட்சியை சேர்ந்தவன் அடிக்க முடியும்?
ம், ம்.
அப்போ யாரோ ஒருத்தர், அது அதிமுககாரரோ திமுககாரரோ ஒரு போஸ்டர் அடித்து அங்கங்கே ஒட்டி கட்சிக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் எல்லா விஷயமும். இப்போ பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
ம்.
நீங்கள் படத்தில் இடுப்பு கிள்ளினவர் தானே அண்ணாமலையே பேசுகிறாரு, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ சினிமாங்கிறது வேறு, அரசியலுங்கிறது வேறு. இது ரெண்டையுமே இவங்க வந்து தனித்தனியாக பார்த்தா கூட பொது மேடையில் வந்து அரசியல் பண்ணணும்னா இப்படி பேசித்தான் ஆக வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம்.
அப்போ ஒரு புது ஃபோர்ஸை எதுக்கணும்னா என்ன வேணாலும் சொல்லி பேசு அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள அரசியலாக இருக்குது. அதனால் bose venkat பேசுகிறத சீரியஸாக எடுத்துக்கிட்டு நம்ம இவ்வளோ நேரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
மிக சிறந்த நடிகர்னு சொல்றாரு. ஆனா ஜீரோ சதவீத அரசியல்வாதி நீங்க இல்லைன்னு சொல்றாரு.
அதை நிரூபிக்க வேண்டிய வேலையை விஜய் கையில் தான் இருக்குது.
ம்
நீங்கள் ஜீரோ பர்சன்ட் அரசியல்வாதின்னு சொல்கிறாருல்ல, இல்லைங்க நீங்கள் நினைக்கிற ஆள் நான் கிடையாது அப்படின்னு அவர் அரசியல் பேச முன் வரணும்.
ம்
அவருடைய கட்சிக்காரர்களை முதல்ல தயார் பண்ணணும்.
ம்
பல இடங்களில் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்குது.
ம்.
யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லா சிறப்பாக பேசுகிறாங்க விஜய் கட்சியில், எல்லாரையும் இவங்க தயார் பண்ணணும். அதுக்கு பெரிய பயிற்சி பட்டறையை வச்சு அங்கே எல்லாரையும் முக்கியமாக பேப்பர் படிங்கன்னு சொல்லணும். விஜய் ஒரு அறிக்கையே கொடுங்க, தினந்தோறும் பேப்பரை படித்து அதில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப உள்வாங்கிங்கன்னு சொல்லணும். அப்போ தான் வந்து அவங்க எங்கேயாவது பேசும்போது அது அறிவுபூர்வமாக வெளிப்படும், மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், எதிர்கட்சிகள் கிண்டல் பண்ணாது.
இல்லை சார், அது சிரிப்பாக கூட இருக்கலாம் சார். ஆனால் அதை வந்து அவதூறா இல்லாம தானே சார் பேசிட்டு இருக்காங்க, அசிங்கமா பேசாம பேசிட்டு இருக்காங்க.
இல்லை அது முக்கியம் இல்லைங்க. நீங்கள் அரசியல்
இப்ப திமுகலயே வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தொடர்ந்து வந்து விஜய் குறித்த அந்த அசிங்கமான வார்த்தைகளை தான் பயன்படுத்திட்டு இருக்காரு.
இல்லை அது அதெல்லாம் வந்து கட்டாயமாக கண்டிக்கணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் இப்போ தான் கட்சியிலேருந்து நீக்கிட்டதா சொல்கிறாங்க, எத்தனை முறை நீக்குவாங்கன்னு நமக்கு தெரியாது ஒருத்தரை.
ம் ம்
ரொம்ப அநாகரிகமாக பேசுகிறவர்களை கட்டாயமாக கட்டம் கட்டி அனுப்பிச்சிடணும். அது எந்த வகையிலும் இங்கே பயன்படாது. ஒரு காலத்தில் பயன்பட்டுச்சு, இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது.
ம்
இன்றைக்கி எல்லாருமே ஓரளவுக்கு அறிவு தெளிந்தவர்களாக இருக்காங்க. இப்படி தவறாக பேசுகிறவங்க, கேவலமாக பேசுகிறவங்களெல்லாம் வந்து அவங்க புறக்கணிச்சுப்பாங்க. அப்போ அந்த ஆபத்து நமக்கு இருக்குன்னு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்களை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் திமுக செஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஆர் எஸ் பாரதி அப்படி தானே சார் பேசிட்டு இருக்காரு.
இல்லைங்க அவரு
திமுக தொட்டவனுங்கெல்லாம் சுடுகாட்டுல தான் இடம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
இல்லை இல்லை ரொம்ப அநாகரிகமாக இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் ஆர்எஸ் பாரதியும் நீங்கள் வந்து ஒன்றா பார்க்க முடியாது. சில நேரங்களில் கோபம் வரும்பொழுது வார்த்தைகளை விட்டுருவாங்க. அது வந்து அந்த ஏஜ், இப்போ அவர் ஏஜுக்கு சில வார்த்தைகள்லாம் அவர் சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது தான்.
ம் ம்
அவர் மீதே வந்து என்னென்ன இப்படி பேசுகிறீங்கன்னு உள்ளேயே பல பேர்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வேறு.
ம்
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ பெரிய பழமை வாய்ந்த ஒரு கட்சி, பாரம்பரியமான கட்சிகள் இங்கே இருக்குது. அவங்கள எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணும்போது வெறும் ரசிகர் கூட்டம், ரசிகர் செல்வாக்கு மட்டும் பத்தாதுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
ம் ம்
உங்களை வளர்த்துங்க, உங்கள் அறிவை வளர்த்துங்க, உங்களுடைய தொண்டர்களை பேப்பர் படிக்க சொல்லுங்கள், அதில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு போராட்டங்களில் கலந்துக்க சொல்லுங்கங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது.
நீங்க பேசும்போது சொல்லியிருப்பீங்க சார், போஸ் வெங்கட்டுக்கு வந்து இந்த அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்கன்ட்டு. இதுக்கு முன்னாடி வடிவேலும் இந்த மாதிரி தான் பேசியிருந்தார். அப்போ சமீபத்தில் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனும் பேசிட்டு இருக்காரு. இவங்களுக்கு எல்லாம் இந்த அசைன்மெண்ட் அந்த கொடுக்குற ஆள் யாரா சார் இருக்கும் திமுக?
கட்டாயமாக திமுக தலைமை தான் கொடுக்கும். பின்ன வேறு வெளிநாட்டிலேருந்து தான் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அவங்க திமுக அனுதாபிகளாக இருக்கிறதுனால அவங்கள்ட்ட சொல்கிறாங்க.
ம்
இப்போ நீங்கள் சொன்னால் பத்து பேர் கேட்பாங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ம்
இப்போ வேற ஒரு ஏடிஎம்கே சார்ந்தவரை கூப்பிட்டு பேச போகிறாங்க, அப்படி கிடையாது.
ம்
இல்லை, இப்போ bose venkat வந்து நடுநிலையான ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ பொன்வண்ணன் இருக்காருன்னு வைங்க, பொன்வண்ணனை கூப்பிட்டு நீங்கள் வந்து விஜய் திட்டுங்கன்னா திட்டுவார?
ம் ம் ம்
ஏன்னா அவர் திமுக சித்தாந்தவாதி இல்லை.
ம்
bose venkat திமுக சித்தாந்தவாதியாக இருக்கார், அவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது யாரெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு நீங்கள் பேசுங்கன்னு சொல்ல போகிறாங்க. இதுக்கு ஒரு கட்சியினுடைய தலைமை செய்கிற வேலை தானே. இதில் ஒன்றும் குறுக்கு வழியோ அது நரி தந்திரமோலாம் ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக சொல்லப்படுகிற விஷயந்தான்.
இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்பவே நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.